Nee Naan Kaadhal serial இல் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபிக்கிட்ட நேராக போயிட்டு இந்த மாதிரி வந்து ஆகாஷ் வந்து அமைதியாக்கணும் அப்படின்னா அது அணுவால் மட்டும்தான் முடியும். ஆகாஷ் ரொம்பவுமே இதாக இருக்கிறாப்புல, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, அணுவை கூப்பிட்டு தான் சமாதானப்படுத்தணும், அதனால் ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னதுனால அபியும் போயிட்டு அணுக்கிட்ட சொல்கிறாங்க. அணுவும் சரி நான் ஆகாஷுக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வழக்கமாக கோயிலில் சந்திப்பாங்க இல்லையா, அந்த கோயிலில் தான் சந்திக்கிறாங்க. ஸோ நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அணு இருந்துக்கிட்டு இல்லவே இல்லை, உங்களை என்னால் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, ஆனாலும் உங்களை என்னால் மறக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம அணு பதில் சொல்கிறாங்க. அதுவும் திரும்பிக்கிட்டே பேசுகிற சமயமாக பார்த்து நம்ம ஆகாஷ் கையில் மஞ்ச கயிறு மாதிரி சுற்றி வச்சுருந்த தாலியை எடுத்து அணு கழுத்தில் கட்டிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், வேறு வழியே இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணமே முடிஞ்சிடுச்சு. ஸோ சுந்தரியோட பிளான் மீண்டும் ஒரு முறை சொதப்பிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இப்போ இந்த கல்யாணம் வந்து அபிக்கும் ராகவுக்கும் தெரியறதுனால வீட்டுக்கும் இதை சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் கல்யாணம் நடந்த மாதிரி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.